ஆன்.
ஆ, வணக்கம். எம்ஜிஎம் குரும்பன்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்ல போகிறோம். இன்றைக்கு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த திருமண சடங்குகள் நடக்கும்போது அந்த மணமகன் மணமகளுக்கு வந்து மாமன் வீட்டிலேருந்து மாலை அணிவிப்பாங்க. இந்த மாலை அணிவிக்கிற நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, அந்த சிறு கல்யாணம் ஆகாத சில குழந்தைகளை வந்து அந்த மாலை அணிவிக்கிறதுக்கு அணிவிக்கிறாங்க. அந்த மாதிரி அனுப்பக்கூடாது. அது என்னென்னா, சில குழந்தைகளுக்கு வந்து திருமணங்கிறது ஒரு முறை தான் அவங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கும். அப்போ அந்த மாலை பாக்கியத்தை கொண்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த மாலை பாக்கியம் கிடைக்கிறதில்ல. அதனாலேயும் நிறைய பேர்த்துக்கு திருமண மாலை தடைப்படுறது வந்து இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி சடங்குகளை வந்து திருமணம் ஆனவங்க செய்யுங்க. திருமணம் ஆகாத குழந்தைகளை வச்சு செய்கிறது வந்து அவ்வளோ ஒரு நல்லதில்லை. இது மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த யூடியூப் சேனலை வந்து எம்ஜிஎம் குரும்பன்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய தகவல்களை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நன்றி.
அவ்வளோ.